அவர்களை இப்ராஹிம் அவர்களுக்கு திருமணம் முடித்துக் கொடுக்கிறார்கள் ஏன் வயது கடந்த பிறகும் கூட இப்ராஹிம் அவர்களுக்கும் சாரா அவர்களுக்கும் குழந்தை இல்லை இப்ராஹிம் நபி குழந்தை இல்லை அழைத்துக் கொண்டே இருந்தார்கள் குழந்தையை கொடு கொடுக்கவில்லை அல்ல பல ஆண்டுகள் கொடுக்கவில்லை ஒரு நபி சாரா அலி இஸ்லாம் உணர்ந்து ஹாஜரை திருமணம் முடியுங்கள் அவர்கள் மூலமாக உங்களுக்கு சந்ததி உருவாகுவார்கள் ஹாஜரை திருமணம் முடிக்கிறார்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்கள் மூலமாக ஒரு குழந்தையை கொடுக்கிறார் யார் இஸ்மாயில் அலி இஸ்லாம் ரபி ஹபிலி மின் فبشرناه بغلام ஹலீம் ஹலீம் மென்மையான ஒரு குழந்தையை எல்லாம் கொடுத்தால் இஸ்மாயில் அதற்கு பல ஆண்டுகளுக்கு பிறகு முதுமை வன்மந்தடைந்தவுடன் தாரா பகனுக்கு குழந்தை பிறக்கிறது யார் இன் நான்பஷ் கதை உலாமின் அலின் கல்வி உள்ள ஒரு குழந்தையை உனக்கு கொடுக்கிறேன் யூதர்கள் யார் வழியாக வந்தவர்கள் ஹாப் ஹலீம் மென்மையான அவர்கள் யார் அதனால்தான் சிந்தனை யாருக்கு இருக்கிறது அம்மை விட இஸ்லாமுடைய வாரிசுகள் அவர்கள் அலீம் இஸ்மாயில் அலி இஸ்லாம் பிறக்கிறார்கள் பிறந்த உடன் சோதனை பல ஆண்டுகள் கழித்து வயதுகள் தளர்ந்ததற்கு பிறகு குழந்தை பெருக்க பெற்றெடுக்க முடியாது என்ற நிலைமை வந்தவுடன் கிடைத்த குழந்தை சோதனை நம்பி அவர்களையும் குழந்தையாக இருக்கக்கூடிய இப்ராஹிம் இஸ்மாயிலையும் அழைத்துக் கொண்டு யாரும் இல்லாத பொட்டல் காடாகிய ஒரு ஊருக்கு அழைத்து சென்று விட்டு விட்டு வந்து விடுங்கள் பலஸ்தீனை நோக்கி ஏன் ஏன் அழைத்து செல்ல வேண்டும் எப்படி தனியாக இருப்பார்கள் எப்படி என் குழந்தை வளரும் என் கண்காணிப்பு இப்ராஹிம் அலி இஸ்லாம் இஸ்மாயில் அவர்களையும் அழைத்து செல்கிறார்கள் அழைத்துச் செல்லக்கூடிய வழியில் அவர்களும் எதுவும் கேட்கவில்லை மனைவியும் எதுவும் கேட்கவில்லை மக்கா காடு எந்த எந்த தொடர்புகளும் இல்லாத இடம் எந்த விவசாய நிலங்களும் கிடையாது தண்ணீருக்கும் அடி கிடையாது விடுகிறார்கள் விட்டுவிட்டு இப்ராஹிம் அலி இஸ்லாம் ஏதுவும் சொல்லாமல் செல்கிறார்கள் கணவரே இங்கே விடுகிறீர்களே நாங்கள் என்ன செய்வோம் பதில் சொல்லவில்லை என்ன செய்வோம் பதில் சொல்லவில்லை உணர்ந்தார்கள் இது இவர்களுடைய முடிவல்ல முடிவல்லுடைய முடிவு கேட்டார்கள் என் கணவரே இந்த கட்டளையை உங்களுக்கு கொடுத்தது அல்லாகுவா திரும்பிச் சொன்னார்கள் நான் அவ்வளவுதான் அப்படி என்றால் என் இறைவன் நீங்களை கைவிட மாட்டான் செல்லுங்கள் யாருக்கு இருந்த நம்பிக்கை இப்ராஹிம் பார்த்து வளர்த்தவர்கள் அல்ல திருமணம் முடித்து சில ஆண்டுகள் ஆனால் உள்ளத்தில் பதிந்த ஏய்மான் வெளிப்பட்டது என் கணவரை அல்லாஹ்வின் கட்டளையா அல்லா எங்களுக்கு துணை இருப்பான் செல்லுங்கள் ஏன் இந்த நம்பிக்கை எமக்கு இல்லை அல்லாஹுடைய கட்டளைகளை செயல்படுத்துவதில் வட்டி இல்லாமல் தான் வியாபாரம் செய்வேன் வட்டியை கலக்க மாட்டேன் எது நஷ்டமானாலும் எது லாபமானாலும் என் வயிற்றுக்கு சோறை கிடைக்கவில்லை என்றாலும் ரப்பின் கட்டளையை மீற மாட்டேன் ஏன் இந்த நம்பிக்கை என் கணவர் ஹலாலான வழியில் சம்பாதித்தால் போதும் ஹலாமான வழியில் சம்பாதிக்க தேவையில்லை அதன் மூலமாக எங்களுக்கு தங்கம் கிடைக்கவில்லையா பரவாயில்லை அதன் மூலமாக எங்களுடைய குடும்பத்திற்கு வருமானம் இல்லையா மூன்று வேலை உணவில்லையா பரவாயில்லை என்ற நிலைமைக்கு ஏன் எங்களுடைய பெண்கள் இன்னும் தயாராகவில்லை ஹிஜாபை தான் அணிவேன் அதற்காக என் தொழில் சென்றாலும் என் ஊர் என்னை எதிர்த்தாலும் இந்த உலகம் என்னை புறக்கடித்தாலும் என் கல்லூரி என்னை புறக்கடித்தாலும் இதை விட்டு நான் விலக மாட்டேன் என் இறைவன் ஒருவன் போதுமானவன் அவன் என்னை கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கை ஏன் என்னுடைய முஸ்லிம் பெண்களுடைய உள்ளத்தில் இன்னும் இறங்கவில்லை முகத்தில் தாடியோடுதான் இந்த பூமியில் வாழ்வேன் வேலைக்கு செல்லும் பொழுதோ திருமணத்திற்கு தயாராகும் பொழுதோ யாருக்காகவும் எதற்காகவும் அதை விட்டு நான் விலக மாட்டேன் இது இருந்தால் வேலை கிடைத்தால் இல்லா வேலை இதற்காக கிடைக்கவில்லை என்றால் திருமணம் இதற்காக நடக்கவில்லை என்றால் என் இறைவன் என்னை கைவிட மாட்டான் என்ற உறுதிக்கு ஏன் என்னுடைய முஸ்லிம் வாலிபர்கள் இன்னும் தயாராகவில்லை இல்ல மசா அல்லாஹ் அல்லா பாதுகாத்தவர்களை தவிர கணவன் செல்கிறார் குழந்தை அழுகிறது பசியாது ஆனால் கொடுப்பதற்கு எந்த உணவும் இல்லை ஹாஜருக்கு பால் மணி வற்றி விட்டது என்ன செய்வது என்று தெரியாமல் ஹாஜர் சஃபா தொந்தோட்டங்கள் ஒரு நபிக்கு பிறந்த குழந்தை அல்ல ஹாஜர் ஒரு அரசவையில் வேலை பார்த்த பெண் ஆனால் அந்த அடிமை பெண்ணின் உள்ளே இருந்த ஈமான் இந்த உலகம் அழியும் வரை வாழக்கூடிய மக்கள் ஹாஜரை பின்பற்ற வேண்டும் சஃபா மருவாவில் ஏறி ஓடுங்கள் கோடாடக்கூடி லட்சம் லட்சம் உலகம் அழியும் வரை அந்த இடம் நிரப்பப்பட்டிருக்கும் பாதங்களால் ஹாஜர் என்ற பெண் செய்த ஒரே அமலின் காரணமாக அலைகஸ்லாம் என்ன மார்க்கம் என்ன தீன் இந்த தீனுக்கு நிறமோ இந்த தீனுக்கு அழகோ இந்த தீனுக்கு செல்வமோ எதுவும் தேவை இல்லை உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமான் ஒன்றுதான் அளவீடு இந்த தீனை பின்பற்றுவதற்கு ஹாஜர் அலைஹிசலாம் ஓடி அழுகிறார்கள் அல்லாஹ் அனுப்புகிறான் மலக்கை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் உடைய பாதத்திலிருந்து தண்ணீர் ஊற்று பீரிட்டு வருகிறது எது எது ஸம் ஜம் ஹா அல்லாஹ் ஹாஜர் அலைகிஸ்ஸெல்லாம் ஓடி வந்து அதை தடுக்கிறார்கள் அல்லாஹ் உடைய சொன்னார்கள் ஹாஜர் மட்டும் அந்த சிவற்றை அந்த தடுப்பை இடவில்லை என்றால் இந்த பூமி முழுக்க ஜம்ஜம் ஓடி இருக்கும் ஒரு பெண்ணின் அழைப்பு ஈமானோடு அல்லாஹ்வின் மீது உள்ள நம்பிக்கையோடு அழைத்ததால் உலகம் அழியும் வரை வடச்சாமல் ஓடக்கூடிய ஸம் அல்லாஹ் உருவாக்கினாள் என்றால் நம்பிக்கை வச்சு அல்லாவுடைய கட்டையில் உறுதியாக ஆயிரம் திருகம் ரெண்டாயிரம் திருகம் மூணாயிரம் திருகம் என்ன கோடான கோடிகளும் உங்களுடைய காலுக்கு கீழ் வரும் என்ற நம்பிக்கையை அல்லாஹ் ரபுல் அலமின் உறுதியை திருவாராக ஹாஜர் விட்டு விட்டுவிட்டு இப்ராஹிம் அலிஹாம் கிளம்பி செல்கிறார்கள் செல்லக்கூடிய வழியில் அழைக்கிறார்கள் ரப்பனா

என்றப்பே அவர்கள் தொழுகையில் நிலைநிறுத்துவார்கள் உள் மக்களுடைய உள்ளங்களை அந்த இடத்தை நோக்கி நீ திருப்புவாயாக அவர்களுக்கு உணவளிப்பாயாக லான் ல குமிஷ் அவர்கள் அதன் மூலமாக நன்றி செலுத்துவார்கள் அல்ஹந்துலில்லா வஹபலி அலல் கிபரி இஸ்மாயில வைஸ்ஹா இவ்வளவு முதுமையிலும் எனக்கு குழந்தை இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் கொடுத்த உனக்கே எல்லா புகழும் إن ربي لسميع الدعاء إن إريبن دعاء كلا ينجي ربي جعلني مقيم الصلاة يبي إِنَّيِ تلقي نلل تواناها أكي ومن ذريتي إن سندتي كلا يوم تلقي ربنا وتقبل دعاء إن دعاء بينجي غري ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب யாரப்பே எங்களுடைய பெற்றோர்களையும் மும்மின்களையும் மறுமை நாளில் அவர்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யார் கேட்கிறார்கள் சந்ததிகளுக்கு பிரார்த்தனை யார் கேட்கிறார்கள் பிள்ளைகளுக்கு பிரார்த்தனை கருவில் சுமக்கக்கூடிய தாய் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய பெற்றோர்கள் பேர் யா அல்லாஹ் இந்த குழந்தை வெளியே வரும் பொழுது ஈமானோடு ஆரோக்கியத்தோடு வெளியே வர வேண்டும் இது வந்து குழந்தை பிறந்ததற்கு பிறகு யா இந்த குழந்தையின் உள்ளத்தில் ஈமானை அதிகப்படுத்தி இஸ்லாமில் வாழச்சை அதிலே மரணிக்கச்சை என்று கேட்கக்கூடிய பெற்றோர்களின் துணை பேர் குழந்தை பிறந்த உடனே யார்ல என் புள்ள டாக்டர் ஆயிரணும் யா எல்லா கோடான கோடி சொத்துக்களை அவன் மரணத்துக்கு முன்னாடி கூச்சிடணும் யா அல்லா மா அதுல்லாஹ் அய்யாதுமில்லா அல்லாஹ் ரபுல்லாலம் இன்னினுடைய சமூகத்தை சீர்படுத்துவாராக அடுத்த சோதனை சாய்ய இப்ராகிம் அலிகிசலாம் ச என்றால் ஒரு வயது அழைத்தால் வருவான் மகளை என்று அழைத்தால் வருவான் என்னோடு வா என்றால் வருவான் இப்படி நடந்து அவன் வரக்கூடிய அந்த வயது சாய் இந்த வயதை இப்ராஹிம் இஸ்மா இல்லாலை அடைந்தவுடன் அலகிஸ் சலாம் அல்லாஹ் ரபுல் அலமின் இப்ராஹிம் அவர்களுக்கு கனவை கொடுக்கிறான் என்ன கனவு மகனை அருக்கல் மகனை அறுப்பதாக தான் பெற்றெடுத்த மகனை தன்னுடைய கரத்தில் அறுப்பதாக நபிமார்களின் கனவு வகை என்ன செய்வது யாரும் நான் பெற்றெடுத்த மகனை நான் அறுப்பதா இத்துணை வயதிற்குப் பிறகு கொடுத்தாய் ஆனால் இப்போதை கொடுத்துக் கொள்வா எடுத்துக் கொள்வாயா எப்படியா கேட்டார்களா மறுபடியும் மக்காவை நோக்கி அழைத்தார்கள் மகனை மனம் கனவில் பார்த்தேன் அன்னி உன்னை அறுப்பதாக மாதா சாரா என்ன செய்ய வேண்டும் நான் அறுப்பதா என்னையா தந்தையே உங்களுக்கு வலது வருமா யார் வளர்த்த குழந்தை வளர்த்த குழந்தை அழக நம்பிக்கை உள்ளத்திலே பதியப்பட்டிருக்கும் ஈமான் உள்ள பெண் வளர்த்த குழந்தைக்கு அப்படியா அப்படியா யாபதி என் தந்தையை உன் இறைவன் உங்களுக்கு என்ன கட்டளையிட்டானோ அதை செயல்படுத்துங்கள் பொறுமையாளர்களில் ஒருவராக என்னை பார்ப்பீர்கள் இருவரும் அந்த கட்டளைக்கு படி பணிந்த பொழுது முகத்தை புறம் குப்புறமாக இப்ராஹிம் அலி இஸ்லாம் ஆக்கினார் இரக்கம் விடக்கூடாது என் என் மகனின் கண்ணில் உள்ள அந்த ஈரத்தை பார்த்து இன்னொரு இன்னும் சில அறிவிப்புகளிலே இஸ்மாயில் அலிஸ்லாம் சொன்னார்கள் என் தந்தையே என்னுடைய முகத்தை பூமியில் படிய வையுங்கள் ஏன் என்னுடைய முகத்தை பார்த்து இரக்கம் உங்களுக்கு வந்து விடக்கூடாது என் தந்தையே அல்லாவின் கட்டளையை செயல்படுத்துங்கள் ஹானல்லாஹ் அறுக்க தயாரானார் கத்தி கழுத்தின் அருகே வந்தது வனாதைனாமு ஐயா எபராஹீம் எபராகிமே அல்லாஹ் அழைக்கிறான் எபராகீமே கனலை உண்மைப்படுத்து விட்டாய் இப்படித்தான் நல்லவர்களுக்கு கூலி அல்லாஹ் வழங்குவான் அல்லாஹ் அழித்த இந்த சோதனை தெளிவானது ஏன் இந்த சோதனை என் உள்ளத்தில் என்னை தவிர யாரும் இல்லை என்பதை அல்லாஹ் நிரூபிப்பதற்காக அதற்கு பதிலாக ஒரு ஆட்டை அல்லா இறக்கினான் அதை அறுக்குமாறு கட்டளை இட்டான் சலா முன் அலா இப்ராஹிம் இப்ராஹிமுக்கு சலா உண்டாகட்டும் அவரின் புகழை மற்ற எல்லோர்களுக்கும் அல்லாவிட்டான்

அர்ப்பணிப்பிற்கு நான் தயாரா இப்ராஹிம் அலைவின் கட்டளைக்காக என் ரப்புக்காக என் வாழ்க்கையில் நான் செய்யும் பாவங்களை விடுவதற்கு தயாரா தயாரா உங்களை தான் கேட்கிறேன் என் ரப்புக்காக என் தூக்கத்தை தியாகம் செய்கிறேன் தொழுகையை தொழுவதற்காக போன்ற ஹராவான காரியங்களில் இருந்து என் ரப்புக்காக என் குழந்தையை வளர்க்கிறேன் அவனுடைய பாதையில் பணி செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக என் ரப்புக்காக என் மனைவியை சீர்படுத்துகிறேன் என் ரப்புக்காக நான் அல்லாஹுடைய தீனிலே இணைகிறேன் என் ரப்புக்காக மார்க்க கல்வியை கற்றுக்கொள்கிறேன் கல்வியாளர்களுடைய சபையில் அமர்ந்து என் ரப்புக்காக இதை நான் தியாகம் செய்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய கட்டளைகளை செயல்படுத்துவதற்கு தயார் ஆனால்தான் கண்ணியம் என்பது இந்த சமூகத்திலே வாழக்கூடிய நாலா புறமும் பரவும் இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இந்த தியாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கைதான் சோகங்களும் கஷ்டங்களும் தந்தையின் எதிர்ப்பும் ஊரின் எதிர்ப்பும் அவர்களை சூழ்ந்தாலும் இந்த தௌஹீதுக்காக நான் மடிய தயார் அதற்காக என் தௌஹீதை ஒருபோதும் இழக்க தயார் இல்லை என்ற ஒரு கொள்கையில் இப்ராஹிம் நிலைத்திருந்ததால் தான் இப்ராஹிம் இப்ராஹிமை நண்பராக நான் தேர்ந்தெடுத்தேன் இவரை பூமிக்கு மனிதர்களின் இமாமாக ஆக்கினேன் என்னை எந்த வழியில் சோதித்தாலும் அந்த சோதனையில் ஒரு கணமும் நான் அல்லாவுடைய கட்டளையை இழக்காமல் பொறுமையோடு உறுதியோடு வாழ்வேன் என்ற உறுதிக்கு ஒரு மனிதன் தயாரானால் ஒரு முஸ்லிம் தயாரானால் ஒரு முக்மின் தயாரானால் அவன் மரணிக்கும் தருவாயில்

இந்த தகுதியுடையவர்களுக்கு அல்லாஹை கொடுப்பார் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அப்படிப்பட்ட உள்ளங்களாக அப்படிப்பட்ட மனிதர்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எம்மை ஆக்குவாடாக சுருக்கமாக பார்த்த இந்த வரலாற்றிலிருந்து பாடங்களையும் படிப்பினைகளையும் பெற்று எம்முடைய வாழ்வில் இந்த மார்க்கத்தின் உறுதியை கடைபிடிப்பவர்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆக்குவாடாக எந்த நிலைமையிலும் இந்த ஈமானை விட்டும் வணக்க வழிபாடுகளை விட்டும் இந்த உலகத்தை நோக்கியோ அல்லது உலகத்தின் செல்வத்தை நோக்கியோ சென்று விடாதவர்களாக அல்லாஹ் அம்புலாலமே நம்ம ஆக்குவானாக வரக்கூடிய இந்த ஹஜ்ஜுடைய திருநாளில் லந்து ஐயாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு நாம் காத்து கொண்டிருந்தால் அதற்கு அல்லாஹ் வசதி வாய்ப்புகளை கொடுத்திருந்தால் இந்த ஆட்டை நாம் அறுக்கும் பொழுது அல்லாவிற்கு வாக்கு கொடுக்க வேண்டும் ஒவ்வொருவருக்கும் யார்லா இந்த நிலைமையில் நான் பெற்றெடுத்த குழந்தையை நீ அறுக்க கூறியிருந்தாலும் நான் அறுக்கத் தயார் ஆனால் நீ இப்ராஹிமை பக்குவப்படுத்தினாய் அதுபோன்று என்னையும் பக்குவப்படுத்தி இந்த மார்க்கத்தின் நிலையாக இருப்பதற்கு என்று பிரார்த்தனையோடு உது கடமையை நிறைவேற்றக்கூடிய மக்களாக லாயாக்குவாராக ஆக்குவாராக உதுஹையாவுடைய கடமை எமக்கு முன்னால் இருக்கிறது அரஃபா தினத்துடைய நாள் எமக்கு முன்னால் இருக்கிறது சியாமுயோ அரஃபா அரஃபாவுடைய நாளில் வைக்கக்கூடிய அந்த நோன்பு முன்னால் வருடத்துடைய பாவத்திற்கும் பின்னால் வருடத்தினுடைய பாவத்திற்கும் பரிகாரமாக அமையும் அல்லாஹூ ஆலமின் அதிகமான உடையவர்களை அரஃபாவுடைய தினத்திலல்ல நரகத்தில் இருந்து விடுதலை செய்கிறார் கண்ணியமான முறையில் விடுமுறை இருக்கிறது விவாதத்துகளில் வணக்க வழிபாடுகளில் நம் அந்த நோன்போடு கழிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் அல்லாஹு ரப்புல்லாலமின் நமக்கு திறக்கும் அக்கூரு கோலிஹாதா அஸ்துல்லாஹலி வழக்கும்